அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மக்ரிபு தொழுத பிறகு சுன்னத்தான 2 ரக்காத், அதை தொழுது முடித்த பிறகு ஓத வேண்டிய அந்த ஔராதுகளை எல்லாம் ஓதி முடித்த பின்னாலே ஒரு 6 ரக்காத் தீய பேச்சுக்கள் பேசாமல் எவர் ஒரு 6 ரக்காத் தொழுது கொள்வாரோ அந்த 6 ரக்காத் என்பது 12 வருட வணக்கத்துக்கு நிகராக்கப்படும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல் இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க, எவரொருவர் மக்ரிபு ஃபரதான தொழுகைக்கு பிறகு ஒரு 6 ரக்காத் அந்த தொழுகையை தொழுது கொள்வாரோ இவருக்கு இவரது பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்றார்கள். தபரானியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ மக்ரிபுக்கு பிறகு என்ன 6 ரக்காத் அப்படின்டா 2 2 ரக்காத்துகளாக தொழ வேண்டும். 3 சலாமில் 6 ரக்காத். இந்த தொழுகைக்கு மார்க்கத்திலே அவ்வாபீன் என்ற பெயர் உண்டு. அவ்வாபீன் தொழுகை என்று சொல்வார்கள். நல்லோர்களை, அற்புதமான இந்த தொழுகையை தவறவிட வேண்டாம். மக்ரிபுடைய ஃபர்துக்கு பிறகு சுன்னத்து நாம் தொழுவோம். அதற்கு பிறகு ஒரு 6 ரக்காத் தொழுது கொண்டால் எவ்வளவு பெரிய சவாபுகள் கிடைக்கிறது. செய்யுங்கள், அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.